தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் உத்தமபாளையம் வட்டார அளவிலான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் பகுதியிலிருந்து சுமார் நூறு கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட கர்ப்பிணி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், புடவை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய சீர்வரிசை தட்டுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டு கம்பம் சட்டமன்ற உறுப்பினரும் தேனி தெற்கு மாவட்ட செயலாளருமான ராமகிருஷ்ணன் கூறியதாவது: கர்ப்பிணி பெண்கள் எவ்வாறான ஊட்டச்சத்து உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், கர்ப்ப காலத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து விரிவாக அவர்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளும் ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் உத்தமபாளையம் பேரூராட்சி தலைவர் அப்துல் காசிம், கோம்பை பேரூராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், கட்சி பிரமுகர்கள், தாய்மார்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.